வணக்கம் மக்களே, welcome back. So நம்ம bigg bossல இந்த வாரத்துக்கு, அதாவது இன்னைக்கான ஒரு ப்ரொமோ அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இந்த ஒரு ப்ரொமோ வந்து எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியல. ஆஹ் மாமா சேனல் வந்து பயங்கரமான எஃபோர்ட் போட்டு முத்துவை டவுன் பண்றதுக்கான நிறைய விஷயங்கள் அப்படின்றது வந்து வெளிப்பட்டுட்டு வர்றதை நம்மளால கிளியராகவே பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ டிக்கெட் டு ஃபினாலேல யார் யாரு ஏமாத்துனாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் தான். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்தவங்களுக்கு இப்போ VJs வந்து ஒரு கேள்வி வந்து சரமாரியா கேட்டுட்டு இருக்காரு இல்லையா, அது வந்து எப்படி நியாயமான ஒரு கேள்வியா எடுத்துக்கிறது அப்படின்றது வந்து ஆஹ் எனக்கு வந்து தெரியல. வணக்கம் மேம், இது கொடுமை மேம். அட ஆண்டவா, arun துவக்க விழா பண்ணினான் டீமே விளையாடலாம் அப்படின்னு ஏன் arun ஐ கேள்வி கேட்கலாட, என்ன கொடுமை. உண்மையாவே அதான் நடந்துட்டு இருக்கு. இது வந்து content கிங் யாரு அப்படின்னா நம்மளோட முத்து அப்படின்றது தெரியும். மேபி நீங்க வேணா பாருங்க, ப்ரொமோவுக்கும் எபிசோட்ஸுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நான் ஃபீல் பண்றேன் அப்படின்றதான். ஏன்னா அங்க தப்பு ஃபவுல் கேம் ஆடி நிறைய திருட்டுத்தனம் பண்ணது அந்த bigg boss வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனா ப்ரொமோல முத்துவை மட்டும் காட்டுறதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்? ஏன்னா இன்னைக்கு வீக்கெண்ட் அந்த டிடிஎஃப் வந்து அதை தாண்டி பெருசா எந்த ஒரு விஷயங்களும் இல்லை அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதை பத்தி பேசினா இன்னைக்கு எபிசோட்ஸ் யாரும் பெருசா பார்க்க மாட்டாங்க. அப்போ முத்துவை வந்து அந்த இடத்துல பிளாஸ்ட் பண்ணோம் அப்படின்னாதான் மக்கள் என்னடா இது அநியாயம் அப்படின்னு இப்ப நம்ம பொங்கி எழுறோம் இல்லையா, அந்த மாதிரி என்ன நடந்திருக்கும், ஃபவுல் கேம் ஆடின ரயானா கேள்வி கேட்காம எதுக்காக முத்துவை மட்டும் கேள்வி கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமா வருவாங்கன்றதுக்காக சேனல் பண்ணிருக்கக்கூடிய ஒரு டிஆர்பி கேம் அப்படின்றதான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே முத்து வந்து அவ்வளோ ஒரு ஃபேக் கேமா ஆடுறாரு, இல்ல போலித்தனம் ஏமாத்தி நிறைய பேர் மாதிரி திருட்டுத்தனம் பண்ணி ஆடினாரா அப்படின்றது எனக்கு தெரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க அப்படின்றதான். இந்த pavithraவோட கேம், அதாவது pavithraவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ரொம்ப இன்னசென்ட், ஜென்யூன், கைண்ட் ஹார்ட்டட் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாம் பயங்கரமா அவங்கள வந்து என்னமோ நினைச்சோம். ஆனா pavithra யாரு அப்படின்றது ரீசன்ட் டேஸா நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியுதுன்றதான். அங்க ஃபவுல் கேம் ஆடி ஒரு சில விஷயங்கள் அலையன்ஸ் அப்படின்ற விஷயங்கள்லாம் ஆஹ் பாக்குறவங்கள வந்து எப்படி இருக்குன்னா அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் விட்டுட்டு ஆனா இவங்கள வந்து கேள்வி கேட்கறது வந்து வந்து எப்படி அக்செப்டபிள் அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. ஏன்னா இந்த கேமை அலையன்ஸ் போட்டு ஆடலான்னு ஆரம்பிச்சது ஒருத்தங்க, ஆனா அதுக்கு பேர் இன்னொருத்தங்களுக்கா அப்படின்ற மாதிரி தான் அது வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு பாயிண்டா இருந்தது அப்படின்னே சொல்லலாம். என்னமோ இவர் பெரிய ஒரு நியாயவாதி கேள்வி கேட்கிறாரு அப்படின்ற மாதிரி VJs வச்சு சேனல் வந்து ஒரு பில்டப் கொடுக்குறாங்க பாத்தீங்களா? அது வந்து ரொம்ப ஃபன்னான ஒரு விஷயமா இருந்ததே தவிர ஒரு சீரியஸான விஷயமா பார்க்கல. ஏன்னா இந்த bigg boss வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு, அதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களால முடியல. ஆஹ் அத எவ்வளவோ திருட்டு வேலைகள் நடந்திருக்கு, எவ்வளவோ ஃபவுல் கேம் நடந்திருக்கு, பிசிக்கல் வயலன்ஸ் நடந்திருக்கு, அதெல்லாம் தட்டி விட்டுட்டு போயிட்டு இதெல்லாம் ஒரு ஒரு கேள்வி அப்படின்னு வந்து கேக்குறாரு பாத்தீங்களா? அதுதாங்க வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு பாயிண்டாவே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ ரெண்டாவது ஒரு பர்சன்ட் இவங்க கேட்ட கேள்வி வந்து அந்த கார்டு கேம்ல வந்து pavithra வந்து கார்டை தூக்கி போட்டதுக்கு அப்புறமா முத்து வந்து எத்தனை தடவை கார்டை எடுத்து ஒட்டி வச்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு தெரிஞ்சு முத்து அந்த கடைசியில விஷாலும் அருணும் கீழே விழுந்தப்போ மட்டும்தான் கேமை பாஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே சொன்னார். ஒருத்தன் அடிபட்டு கீழே கிடக்குறான், அவனுக்கு அவர்களுக்கு அவ்வளவு சீரியஸான ஒரு விஷயங்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அங்க வெளியே மெடிக்கல் ரூம் அப்படின்ற ஒரு விஷயங்களுக்கு வந்து கூட்டு போற ஒரு சம்பவம் அப்படின்றது வந்து ஒண்ணு நடக்குது. அப்ப அந்த இடத்துல கேமை பாஸ் பண்ணாம VJs அவர்கள் வந்து சொல்ற மாதிரி எல்லாரும் கேம் ஆடி இருந்திருக்கணும். ஏன்னா ரெஃப்ரியா நீ வந்து கேமை வந்து ஹோல்ட் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி அந்த இடத்துல VJs வந்து கேக்குறாரு. ஒருத்தன் அடிபட்டு கிடக்கும் போது அப்படி கேமை வந்து ஆடலாம், அவங்க எப்படி போனா என்ன நம்ம ஆடலாம் அப்படின்னு பேசுனதுக்கு தான் போன வாரம் வந்து பயங்கரமா ரோஸ்ட் பண்றன்ற பேர்ல ஒரு சம்பவத்தை வந்து பண்ணாரு VJs. அப்படி இருக்கும்போது இந்த வாரம் அதே விஷயங்களுக்காக இவர் வந்து போய் சப்போர்ட்டிவா நின்னதை தவறுன்னு சொல்றது, கேமை பாஸ் பண்ணுங்கன்னு சொல்றது எப்படி நியாயம்? அப்ப இது முழுக்க முழுக்க முத்து மேல இருக்கக்கூடிய வன்மத்தை கக்கற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவர் ஏத்து பேச மாட்டார், எதுவும் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் இப்ப எப்படி பண்றாருன்னா, முத்து அங்க ஃபேக் கேம் ஆயிட்டான், நேர்மையா ஆடுவேன் ஆடுவேன்னு சொல்ற முத்து உங்களுக்கே தெரியாம திருட்டுத்தனமா நிறைய டைம் கார்டை எடுத்து ஒட்டி வச்சான், அது உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாரு. அப்போ நான் என்ன கேக்குறேன், ரயான் வந்து அந்த கலர் பாக்ஸ் எடுத்து வச்சப்பாவா இருக்கட்டும், ஃபவுல் கேம்ல அந்த கிளாக்ல வந்து பாலை தூக்கி போட்ட இடத்துல எல்லாம் வந்து VJs வந்து கண்ணை மூடிக்கிட்டாரா இல்லைன்னா வந்து சேனல் வந்து அதை போட்டு காமிக்க மறந்துட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல எழும்புது அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப இந்த இடத்துல வந்து கேட்கும் போது யார் அப்படின்னா மஞ்சரி வந்து இந்த சீசனோட ஒன்னா நம்பர் பச்சோந்தி அப்படின்ற ஒரு நேமை வந்து இவங்களுக்கு கொடுத்துடலாம், அப்படிதான் இருந்துன்னு சொல்லலாம். ஒரு கேம் ஆடணும்னா முத்து ஸ்ட்ராங் பிளேயர்னா நீ ஏன் அலையன்ஸ் போடும்போது என்ன கூப்பிட மாட்டேங்கிற, நீ என்னைய கூப்பிட்டுருக்கலாம், நீ எனக்கு தானே தந்திருந்துக்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப மட்டும் முத்துவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணுமாமா. இப்ப VJs வந்து அங்க பயங்கரமா பிளாஸ்ட் பண்ண உடனே பச்சோந்தித்தனமா ஒரு கேம் அந்தர்பல்ட்டி ஒண்ணு அடிச்சாங்க பாருங்க. ரொம்ப சீப்பான stratergy அப்படின்றத என்னால பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா pavithra பயங்கரமான ஒரு இன்னசென்ட் கேம் அப்படின்றத வந்து ஆடிட்டு இருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கான ஒரு பெரிய எக்ஸாம்பிள் அன்னைக்கு Jacquline உம் மஞ்சரியும் அவ்வளவு தூரம் புரிய வச்சப்பவும் திரும்ப திரும்ப நான் சொன்னதான் நான் சொன்னதெல்லாம் கிட்டத்தட்ட ராணாவுக்கு ஒரு கேர்ள் கெட்டப் போட்டா எப்படி இருக்குமோ கிட்டத்தட்ட மஞ் பவி வந்து நிறைய இடத்துல அது மாதிரி தான் பிஹேவ் பண்றாங்க.
நான் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணணும் வாய்ஸ் அவுட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நிறைய பேசின மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன். ஸோ அந்த ஒரு பாயிண்டா இருக்கட்டும். இப்போ பவிக்கிட்ட போய் நியாயம் கேட்கிறாரு அப்படிங்கும்போது அது வந்து எப்படி ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்றது வந்து எனக்கு அந்த இடத்துல தெரியல. ஸோ ஒரு இடத்துல பவியை வந்து பிளாஸ்ட் பண்ண மொமெண்ட் எல்லாம் அது அக்செப்டபிள் போட்டிருக்கு வேற டாஸ்க்ல. இப்போ வந்து எப்படி நியாயம் அப்படின்ற மாதிரி தான் அது வந்து இருந்ததுன்னே சொல்லலாம். Ma'am promo one two three வந்திருக்கு, ஆனா Jacquline பேசியது காட்டவே இல்லை மேம், நீங்க பாத்தீங்களா? Jacquline அதான் சொல்றேன்ல, ப்ரொமோ வந்து ஒரு டிஆர்பிக்காக வைக்கப்படுற விஷயங்கள் தான். மேபி லைவ்ல வந்து இது ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்காதுன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா நான் எப்பவுமே சேனல் சைட்ல வந்து ஒரு ட்விஸ்ட் கேம் வந்து ஆடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அது வந்து ஓடிட்டு இருக்கும் அப்படின்றதான். ஸோ அதனால மேபி இந்த ஒரு தப்பை பேசினா கண்டிப்பா நிறைய தப்புகள் அப்படின்றது இந்த டிக்கெட் ஃபினாலேயில் நடந்தது, அதுவுமே வெளிவரும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த ஒரு விஷயங்கள் தான். இன்னொன்னு என்னன்னா, ஓகே ஏன் முத்துவோட பேச்சுக்கு ஏத்த மாதிரி எல்லாரும் போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப நான் என்ன கேட்கறேன், இந்த வீட்டுக்குள்ள வந்து யாருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூளை அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குதா இல்லையா அப்படின்றதான். ஒருத்தன் மேனிப்புலேட் பண்றான், மேனிப்புலேஷன் அப்படின்னா ஏன் உங்களுக்கா வந்து அந்த ஒரு தாட் வந்து இருக்கணும்ல. அவன் மேனிப்புலேட் பண்றான், அவன் பேச்சு திறமையிலேயே காலத்தை ஓட்டுறான் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி தானே நீங்க உஷாரா கேம் ஆடணும். அப்ப அவனோட stratergy படி நீங்க ஏன் அந்த இடத்துல கேம் ஆடுறீங்க? உங்களுக்கு சுய புத்தி இருந்ததுன்னா அந்த இடத்துல நம்மளே வந்து முத்துவை பீட் பண்ணி மேல போற அளவுக்கு வந்து ஆஹ் நம்மளால பார்க்க முடியும் அப்படின்றத நம்ம ஃபீல் பண்ண முடியும். பட் அந்த இடத்துல நீங்களுமே எல்லாருமே மூளையே இல்லாம ஸ்ட்ராட்டஜியும் இல்லாம முத்து சொன்ன கேம் படிதான் விளையாடணும்னு விளையாண்டுட்டு இங்க வந்து கடைசியில முத்துவை குத்துறது எப்படி நியாயம்னு தெரியல. ரெண்டாவது ஒரு விஷயங்கள், பவி அன்னைக்கு என்ன சொன்னாங்க, எப்ப பார்த்தாலும் முத்துவை வச்சு எல்லாரும் கேம் ஆடுறாங்க, ஆடிட்டு கடைசியில முத்து தான் டார்கெட் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க, வீக்கெண்ட்ல வந்து முத்து மட்டும் தான் திட்டு வாங்குறாருன்னு சொன்னாங்க. பட் பவி மேடம் இன்னைக்கு என்ன பண்ணாங்க, பவி மேடம் இன்னைக்கு அதே தானே அந்த இடத்துல பண்ணாங்க. சோ அப்ப பவி ஆடுறதும் பயங்கரமான ஒரு இன்னசென்ட் கேம் தான் அப்படின்றத நம்மளால அந்த இடத்துல பார்க்க முடியும்னு சொல்லலாம். மஞ்சரி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கட்டத்துக்குள்ள மேல எப்படி இருக்குன்னா கொஞ்சம் முத்துவோட மைண்ட் செட் படி தான் இந்த கேம் வந்து மூவ் ஆகுற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. எப்படிங்க அவ்வளோ வாய் பேசுற மஞ்சரி மேடம், அவ்வளவு தூரம் யோசிக்கிற மஞ்சரி மேடம், வார்த்தை ஜாலங்கள்ல விளையாடக்கூடிய மஞ்சரி மேமே முத்துவோட வார்த்தையில டவுன் ஆகி அவங்க வந்து அதுக்கேத்த மாதிரி போறாங்களாம். இது என்னங்க அநியாயமா, அநியாயத்திலயும் பெரிய அநியாயமா இருக்குதப்பா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. சோ அது நியாயமான ஒரு பேச்சாவே இல்லையே. ஆஹ் இது எப்படி ஏத்துக்கக்கூடிய ஒரு பாயிண்டா இருக்கும்? அப்ப நீங்க இத்தனை நாள் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு முத்து கூட இருபத்தி நாலு மணி நேரம் உட்கார்ந்து இருக்கிறது, நீங்க ஜாக்லின்லாம் இருந்தது வந்து எப்படி அக்செப்டபிள் அப்படின்றது வந்து அந்த இடத்துல தெரியல. மேபி ஜாக் என்ன பாயிண்ட் பேசுனாங்கன்றது நமக்கு லைவ்ல பார்த்தாதான் தெரியும். இப்போ வரைக்கும் நமக்கு முத்து பிளாஸ்ட் பண்ற ஒரு ப்ரொமோஸ் மட்டும் தான் நம்மளால இதுல வந்து பார்க்க முடியுதுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு, சரியா?
ஸோ அந்த ஒரு விஷயங்கள் வச்சு பார்க்கும்போது அப்ப இந்த டிக்கெட் ஃபினாலே நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு. அது முத்து மட்டும் பண்ணல அப்படின்றது நானும் பார்க்கேன். அப்போ ஒருவேளை ரயானுமே நிறைய ஃபவுல் கேம் ஆடினதுனால அப்ப ரயானுக்குமே டிக்கெட் டு ஃபினாலே கொடுத்துருக்க கூடாது தானே. இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, ரெஃப்ரியா நீங்க நீங்க யாருங்க ஹோல்டு சொல்றதுன்னு கேக்குறாங்க. அப்ப அடிபட்டு விழுந்தாலும் நீ கேம் ஆடுன்றதான் அதை சொல்றல. அந்த அளவுக்கு பிசிக்கல் கேம் வயலன்ஸா போனது காரணமே VJs அவர்கள் தான். இறங்கி ஆடு, தப்புனா பாத்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப மோட்டிவேட் பண்றன்ற பேர்ல ட்ரிகர் பண்ணி தான் அவங்க அந்த அளவுக்கு போனது. இப்ப அவர் சொல்லிக்கக்கூடிய விஷயங்களும் கிட்டத்தட்ட அதுதான் இருந்தது. இன்னைக்கு நீங்க கேக்குறீங்கல்ல, டாஸ்க்ல என்ன நடந்ததுன்றத பேசுவோம், எப்படி விளையாடணும்ன்றத நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி விஜே சொல்றாரு இல்லையா? இதை நீங்க முதல்லயே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த டாஸ்கை எப்படி எப்படி விளையாண்டீங்க அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா இது இவ்வளவு பெரிய விஷயங்களா ஆயிருக்காது. ஒழுங்கா எல்லாருமே நேர்மையான கேம் ஆடி இருப்பாங்கன்றதான். ஏன்னா நிறைய பேர் வந்து bigg boss அனௌன்ஸ் பண்ணியும் அந்த ஸ்லோப்பை வந்து மாத்தி புடிச்சிருந்தாங்க அப்படிங்கும் போது ரீகேம் வச்ச bigg boss, ஓகேவா, ரூல்ஸ் பிரேக் ஆகி முத்து மூணு நாலு தடவை வச்சாருன்னு சொல்ற அளவுக்கு சொன்ன பிக் பாஸுக்கு ரயான் வந்து மேல வந்து பவுல புடிச்ச இதை பார்க்கும்போது மட்டும் தூங்கிட்டாரா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. அப்ப இது முத்துக்கான பயங்கரமான ஃபுல் டார்கெட் தானோ அப்படின்ற ஒரு கேள்விதான் அந்த இடத்துல எழும்புது அப்படின்னே சொல்லலாம். Who will tick ma'am இன்று ராணவ் மஞ்சரி இருவரும் வெளியே அனுப்புறாங்களா மேம்? எனக்கு சந்தேகம் உண்மையா. ஆஹ் ராணவ eviction அப்படின்ற விஷயங்கள் மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. பட் அதுவுமே கொஞ்சம் ஷாக்கிங் தான். என்னடா சடனா Jacquline மஞ்சரி இவங்க எல்லாரும் தானே வந்து லாஸ்ட்ல இருந்தாங்க, எப்படி ராணவ் வந்து எவிக்டாருன்னு தெரியல. பட் மேபி அந்த இடத்துல வந்து மத்தவங்க எஃபோர்ட் கூட கம்பேர் பண்ணும்போது அவர் ஒன்றும் பெருசா இது பண்ணல. இந்த டிக்கெட்டு ஃபினாலே பயங்கர ஸ்ட்ராங்கா விளையாண்டாரு, அது நம்ம தவறுன்னு சொல்லவே முடியாது. அந்த ஒரு காரணங்களுக்காக எல்லாரும் அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மக்கள் பேசுறது. ஆஹ் ரயான் தான் வின் பண்ணியிருக்காரு டிக்கெட் டு ஃபினாலே. நானும் மஞ்சரி வெளியே அனுப்பினா எனக்கு நூறு சதவீதம் ரொம்ப சந்தோஷமா. ஆஹ் மஞ்சரி எவிக்ட் ஆகி ஆகணும். இந்த வாரம் டபுள் eviction இருந்தா கண்டிப்பா மஞ்சரி போவாங்க. இன்னொன்னு Jacquline போக வேண்டியது எப்படி வந்து ராணவ் போறாரு? ஏன்னா ராணவுக்கு ஓட்டிங் அதிகம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பேசப்பட்டு இருந்தது. இப்ப சடனா எப்படி ராணவ் eviction அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். பட் அது தெரியாம ராணவ் அங்க ஜாலியா இது பண்ணிட்டு இருக்காரு. ஆனா மஞ்சரி வந்து அக்செப்டபிளே இல்ல. எப்படி கூடவே இருந்துட்டு இப்படிலாம் வந்து பல் அந்தர் பல்ட்டி அடிச்சு ஒரு கேம் ஆடுறாங்க. ஆடியன்ஸ் சைட்ல கிளாப்ஸ் எவனாவது பிளே ஃபேக் கிளாப்ஸ் வந்து கண்டிப்பா யாராவது போட்டிருப்பாங்க. போட்ட உடனே அப்படியே ட்விஸ்ட் அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மேடம். அது மட்டும் ப- ரொம்ப கிளியராகவே தெரியுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். ஸோ அதை அதை வந்து எவ்வளோ ஸ்மூத்தா நேக்கா சொல்ல முடியும், அப்பதான் வீக்கெண்ட்ல VJs அவர்கள்ட்ட வந்து நம்மளால தப்பிக்க முடியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டா என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ அது வந்து ரொம்ப அன்ஃபேரான ஒரு கேம் அப்படின்றதான் வந்து நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம்.
ஸோ ரெண்டாவது ஒரு விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அங்க இருக்க யாருக்குமே முத்து வந்து கார்டை எடுத்து திரும்ப ஒட்டுனது அப்படின்றது தெரியல. இப்ப எல்லாரோட மைண்ட் செட்லயும் முத்து வந்து அவர் வந்து ரியாலிட்டிக்கா இல்ல, ஃபேக் கேம் தான் ஆடுறாரு அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்ப மஞ்ச கூட இருக்க மஞ்சரியே வந்து இப்போ இது பண்ணிருக்காங்க அப்படிங்கும் போது வந்து அது ஈஸியான ஒரு பாயிண்ட் இல்லை இல்லையா? ஆஹ் அந்த அந்த ஒரு பாயிண்ட்டை தான் அவங்க வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க அப்படின்றது. மேடம், மஞ்சரி அன்று விஷால் வீடியோ வெளியிட்டார்கள், ராணவ் என்று கூறுகிறார்கள், குழப்பம் வருகிறது. மேபி இப்போ வரைக்குமே மஞ்சரியும் ராணவ் அப்படின்ற ஒரு டாக் தான் இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம் மக்களே. ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். இன்னைக்கு இன்னைக்கு நான் ஈவினிங்குள்ள நைட்டுக்குள்ள ஓரளவு கன்ஃபார்ம் ஆயிடும் யார் வந்து eviction இந்த வாரம் டபுள் எவிக்ஷனா சிங்கிள் எவிக்ஷனா அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து தெரிய வந்துரும் அப்படின்றதான். கேமே பாஸ்ட் ஆயிடுச்சு விஜய். கண்டிப்பா கண்டிப்பா நானுமே அதான் சொல்றேன். அந்த இடத்துல கேமே பாஸ் பண்ணி bigg boss ஏ வந்து ஸ்டாப் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சு விட்டாரு. அப்புறம் இங்க வந்து நின்று பாஸ் பண்றதுக்கு நீங்க யாரு? நீங்க என்ன ரெஃப்ரியா? நீங்க எப்படி திரும்ப கார்டு திரும்ப கார்டு எடுத்து ஒட்டினாலும் அங்க கேம் ரிட்டர்ன்ல நடக்கவே இல்லை. ஒருவேளை கேம் நடந்திருந்தது அப்படின்னா அப்போ VJs கேட்கக்கூடிய கேள்வி அப்படின்றது வந்து நியாயமான ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லலாம். ரீமேட்சுக்குள்ள உள்ள போகும்போது இவ அவர் வந்து எத்தனை தடவை எடுத்தாரு தெரியுமா, எடுத்து ஒட்டினாரு தெரியுமா அப்படின்னா அது என்ன மாதிரியான கேள்வி அப்படின்றது எனக்கு தெரியல. VJs வந்து சொன்னது ஏதோ உள்ளுக்கு நிறைய டைம் யாருக்குமே தெரியாம கீழே விழுந்த கார்டு எடுத்து ஒட்டி வச்சேன் ஒட்டி வச்சேன், அதுல உளுந்தது அவருக்கு அவரோட பிக்கு இருக்கக்கூடிய அந்த கார்டு வந்து பாதி தான் பிஞ்சுச்சு. அதை தான் அவர் ஹோல்ட் பண்ணிக்கிட்டே சுத்திட்டு இருந்தாரு. அதுல ஒரு பாதி கார்ட்போர்டு தான் வெளியே போயிருக்கு. ஸோ பிக்கு இங்க இருக்கும்போது வெறும் அட்டை மட்டும் வெளியே போய் அதை வந்து எப்படி கேம்ல வந்து இது கிடையாது அப்படின்ற மாதிரி VJs இதை ரொம்ப நியாயவாதியா நான் கேள்வி கேட்கணுன்ற பேர்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸரா கேட்கறது வந்து ஃபன் மூமெண்டா தான் இருந்தது. கேட்கறதான் கேட்கீங்க, அது ஒரு நியாயமான கேள்வியா கேட்டிருந்துக்கலாமே, ஏன் விஜய் சார் இவ்வளோ ஃபன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். So irritating to the core அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆக்சுவலா இன்னைக்கு மஞ்சரியை பார்க்கும்போது அப்படிதான் ஃபீல் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். As a Muthu fan, I voted for Manjari, but Manjari, you are selfish. Better I have voted for Deepak Anna. Maybe நம்ம இப்போ ப்ரொமோ வச்சும் பெருசா எதுவுமே இது பண்ண முடியாது. பட் மஞ்சரி பயங்கர ட்விஸ்ட் கேம் ஆடுவாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க அந்த இடத்துல சேஃப் கைட் கார்டு ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா ஆப்போசிட்ல இருக்கவன அடிச்சு தூக்கிட்டு போயிருவாங்க. அது வந்து மஞ்சரி எப்பவுமே பண்ற விஷயங்கள் தான். அது வந்து நியூவான ஒரு விஷயங்களே கிடையாது அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெளிவாவே தெரிஞ்சுது. ஸோ அதை தான் வந்து இந்த இடத்துலயும் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். ஸோ அவங்க கிட்ட வேற எக்ஸ்பெக்ட் பண்றதுக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும், அதை தான் நம்மளால எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் அப்படின்றதான். ஸோ அவங்க திரும்பவும் அவங்கள அவங்களோட கேமுக்காக சுயநலமா ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டாங்க மஞ்சரி அப்படின்றதான் நான் வந்து பாக்குறேன்.
முத்து கேள்விகள் கேட்பது எண்பத்தெட்டு பர்சன்டேஜ் சரியா இருக்கு மேம், நான் பார்த்தவரை. ஸோ அவர் அவர் கேட்கிற கேள்வி வந்து ரொம்ப நியாயமான கேள்விதான் ப்ரோ. அது வந்து ஏன் ட்விஸ்ட் பண்ணி பேசுறாங்கன்னா, அவர் அங்க நடந்த விஷயங்களை அப்படியே கிளியரா அந்த கரெக்டா கிளீன் அண்ட் கிளட்டா எடுத்து வைக்கிறதுன்ற ஒரு பாயிண்ட் வந்து நிறைய பேருக்கு நீ அப்பா அப்படி சொன்னியே இப்ப இப்படி சொன்னியே அப்படின்ற மாதிரி நம்மளால வந்து பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். ஹேமந்த் அக்கா டுடே ஆமா ப்ரோ, முத்துக்கான ரோஸ்ட் தான். பட் ப்ரொமோ வச்சு நம்மளால எதையுமே வந்து இது பண்ணிக்க முடியாது. ஒருவேளை அவர் இதை பத்தி பேசினார்னா ரயானோட தவறுகளையும் பேசணும். அப்ப டிக்கெட் டு ஃபினாலேவோட அந்த டிக்கெட் அவங்க யாருக்கு கொடுப்பாங்கன்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல வரும் இல்லையா? அப்ப யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நானுமே ரொம்ப ஆர்வமா இருக்கேன் அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல அவர் கேட்ட கேள்வி நியாயம். கேம் பாஸ்ன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் pavithra வந்து புடுங்குறாங்க. ரெண்டாவது pavithraவை அங்க யாருமே சீண்டல. அப்ப அவங்க எல்லாரும் ஒரு விதமான அலையன்ஸ் கேம் ஆடினாங்களான்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? மூளை இருக்கவன் அந்த bigg bossக்குள்ள ஆடுறதுக்கு என்னென்ன எஃபோர்ட் போடணும், எப்படி அலையன்ஸ் வச்சுக்கணும், எந்த இடத்துல தன்னை சேவ் பண்ணிக்கணும்ன்றத ஆடுறான். அது ஏன்டா உங்களுக்கு எல்லாம் வைத்தறிச்சலா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பவியோட கேம் பிளே வந்து பயங்கரமான ஒரு கேம் பிளே அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். என்னதான் எக்ஸ்பிளைன் கொடுத்தாலும் அந்த இடத்துல ஆமா ஆமா கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வீக்கெண்ட் ஆனா அந்த இடத்துல வந்து மாத்தி பேசுறதுன்ற வந்து சமந்தாக்கா வந்து சொல்லிட்டு போனாங்க இல்லையா, அதுல வந்து ட்விஸ்ட் ஆயிட்டாங்களோ, அவங்க பேசுறது வந்து கரெக்டுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்களோ, அதனாலதான் வந்து திரும்ப திரும்ப அப்படி பேசுறாங்களோ அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால அந்த இடத்துல பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். ஆனா பயங்கரமான ஒரு ரோஸ்ட் சம்பவம் மாதிரி தான் நம்ம காமிச்சுங்க. இதெல்லாம் நம்பி நம்ம வந்து உள்ளுக்கு இறங்குவோம் இல்லையா? VJs வந்து ஐயோ இன்னைக்கு முத்துவை பயங்கரமா ரோஸ்ட் பண்ணிட்டாருப்பா, பயங்கரமான சம்பவம் இருக்குப்பா அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து போய் பார்க்க போவோம். அதுக்காக பண்ணப்பட்ட ஒரு டிராமாட்டிக் ப்ரொமோ அப்படின்றதான் நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்னே சொல்லலாம். நியாயவாதியா இருந்தா ரயான முதல் ப்ரோமோல கேள்வி கேட்டிருந்தாருன்னா அது வந்து அக்செப்டபிள்ன்றதா. பட் எதிர்பார்த்தேன் முதல் ப்ரோமோ வந்து அவர் வந்து அந்த வார்த்தைகள் சொல்லும் போதே எப்படி நீங்க வந்து எப்படி இப்படி ஆடலாம்னு கேள்வி கேட்க போறேன்னு சொல்லும் போதே கண்டிப்பா முத்துக்கிட்ட தான் இந்த கேம் வந்து ட்விஸ்ட் ஆகும் அப்படின்றத எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான். அதே மாதிரி ட்விஸ்டிங் கேம் தான் வந்து இப்போ VJs வந்து அந்த இடத்துல ஆடிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் அதை தொடர்ந்து அப்படின்னு பார்க்க போனா இதை தாண்டி நிறைய கேள்விகள் அப்படின்றது கண்டிப்பா வரும். ரயான் டூ கேம்ஸ் ஃப்ராட் பண்ணான். ஒன்னு ஜார் டாஸ்க்ல he adjust the jar holder and jar only. He can adjust the connecting pole and two clock. ஆ நானுமே இதை சொல்றேன். அந்த ரெண்டு டாஸ்க்லயுமே அவர் வந்து கோல்மால் தான் பண்ணாரு. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த பவுல பாட்டில், அந்த பெயிண்ட் பாட்டில வந்து நவுட்டி வச்சுட்டு யாரும் பாக்குறாங்களா இல்லையான்னு சொன்னதா இருக்கட்டும். முத்து மூணு டைம் அந்த ஹோல்ட் பண்ணாரு அப்படின்னு சொன்ன bigg boss, அந்த டாஸ்க் டிஸ்குவாலிஃபை பண்ண bigg boss ஏன் அந்த வந்து சொல்லவே இல்லை அப்படின்றதான் வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னே சொல்லலாம். அது நியாயமான ஒரு விஷயமா இல்லையே. அப்ப முத்துக்கு எதிரான ஒரு விஷயங்கள் பண்ணணும்ன்றது தானே அந்த இடத்துல பண்ணப்பட்டுச்சு அப்படின்றதான் நான் வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். முத்து எனக்கு செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் பிடிக்கும். துவக்க விழா பண்ணியது arun டீம், போட்டு விளையாடலாம் சொன்னான். ஆனால் முத்துவை சம்மந்தம் இல்லாம கேள்வி கேட்டா நான் கேட்பேன் மேம். எனக்கு Jacquline ரெண்டு பேர் பிடிக்கும் மேம்.
மேபி அதான் சொல்லல, இந்த குரூப் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணது எல்லாருமே பேசி வச்சுதான் இந்த அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணது. அப்படி பார்க்கும்போது bigg boss தானே சொன்னாரு, இண்டிவிஜுவல் கேம் அப்படின்றது வந்து இப்படியே தான் ரன் ஆயிட்டு இருக்கு, ஸ்கோர் போர்டு பாருங்க, ஸ்கோர் போர்டு பார்த்து ஆடுங்கன்னு கேமை ட்விஸ்ட் பண்ணி விட்டதே bigg boss தான். அது சொல்லுங்கல்ல, இவங்களே ஆரம்பிப்பாங்களா, அப்புறம் இவங்களே கேள்வியும் கேட்டு நாங்க நியாயவாதிகள் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி அக்செப்டபிள் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல. ஓகே, அவங்க சேனல் டிஆர்பிக்காக அவங்க ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்றத மட்டும் தான் நம்மளால ஏத்துக்க முடியும். ஆனா VJs வந்து பயங்கர ரோஸ்ட் மொமெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து கேள்வி கேட்டாரு பாத்தீங்களா, அது மட்டும் தான் ஏத்துக்கவே முடியாத ஒரு பாயிண்டா வந்து ஆஹ் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். திருட்டுத்தனத்துல எல்லாருமே சேர்ந்துதான் ஆடுறாங்க. அலையன்ஸே போடக்கூடாது, இண்டிவிஜுவல் ஏன்னா பொம்மை டாஸ்க்ல அலையன்ஸே pavithra போட்டிருந்திருக்கவே கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கப்புறமே எவ்வளவோ கேம் வந்தது, எல்லாத்துலயும் வந்து pavithra வந்து anshitha இருக்கும் போதா இருக்கட்டும், எல்லாருமே இருக்கும்போது அலையன்ஸ் போட்டு ஆடிட்டு இப்ப அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வெளியே போயிட்டாங்க, இப்ப நான் மட்டும் தான் சிங்கிளா இருக்கேன், அதனால எல்லாம் இண்டிவிஜுவல் கேம் ஆடுங்கன்னு pavithra சொல்றது எப்படி நியாயம்ன்ற எனக்கு தெரியல. அந்த ஒரு பவியோட ஃபேஸ் கிளியரா பாருங்களேன், அந்த இன்னசென்ட்டோ இல்ல எனக்கு வந்து அது கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாமே பக்கா ஃபேக் அப்படின்ற மாதிரி தான் ரீசன்ட் டேஸா பவியை பார்க்கும்போது இருக்கு அப்படின்னே சொல்லலாம். pavithraக்கு முத்து மேல அப்படி என்ன வன்மம் தெரியல, யாரு முத்துவை பத்தி பேசினாலும் ஆமா சாமி போடுது. ஆமா சாமி அப்படின்றத தாண்டி ஆஹ் எப்படியோ அவர் தான் வின்னர் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து அந்த இடத்துல தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது என்னன்னா, இப்ப அவங்க யாருமே பவி கூட அதிகமா பேசல, ரயான் மட்டும் தான் பேசிட்டு இருக்காரு. இவங்களால என்ன நினைக்கிறாங்கன்னா, பவிக்கு வந்து மூளை இல்ல, அதாவது ரொம்ப இன்னசென்ட், அதனால யார் என்ன சொன்னாலும் அவ வந்து ஓடி போய் அக்செப்ட் பண்ணிப்பா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேவா? இப்ப Jacquline சொன்ன ஒரு விஷயங்கள் நான் சொல்றேன், பவிக்கு வந்து பெருசா எதுவும் தெரியாது, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல வந்து எல்லாருமே பேசுறாங்க. ஆனா ஆஹ் ஆனா எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் இல்ல, பவி தெளிவாதான் கேம் ஆடுறாங்க. ஒருவேளை பொம்மை டாஸ்க்ல வேணா அது தெரியாம நடந்திருக்கும், அந்த அஞ்சு கேமை வந்து அவுட் பண்ண, ஆனா தெளிவா பவி ஆடின மாதிரி தான் அது வந்து ஃபீல் ஆச்சு. பவி வந்து ஆடுறது வந்து இன்னசென்ட் கேம்ன்றது வந்து ஓரளவு எல்லாராலையும் அந்த டீப்பா கேம் பாக்குறவங்களுக்கு வந்து புரியும் அப்படின்றதுதான். அன்னைக்கு Jacquline மஞ்சரி கிட்ட பேசும்போதே பவியோட ட்விஸ்ட் கேம் என்ன அப்படின்றது ரொம்ப கிளீன் அண்ட் கிளியரா நம்மளால பார்க்க முடிஞ்சுது அப்படின்றது நான் ஃபீல் பண்றேன். soundarya soundarya வந்து பேக் டு ஃபார்ம் அப்படின்ற மாதிரி பழையபடி அந்த காமெடி, ஃபன் மொமெண்ட், அப்பப்போ வந்து வார்த்தை ஜாலங்கள்ல விளையாடுறது, இந்த மாதிரியான கேம்ல soundarya இறங்கிட்டதுனால திரும்ப வந்து சப்போர்ட் வந்து பயங்கரமாயிருச்சு. அந்த கியூட்னஸ், அப்புறம் இந்த ஏதாவது ஒண்ணு பண்ணும்போது பிக் பாஸையே வந்து ட்ரோல் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய சுவாரஸ்யத்தை மக்கள் கிட்ட திரும்ப கிரியேட் பண்ணுது soundaryaக்கு அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்றதுதான். ஆஹ் பட் அதான் சிம்பிளா யோசிக்கலாம், ப்ரொமோ வச்சு நம்ம இப்போதைக்கு எதுவும் கெஸ் பண்ணிக்க வேண்டான்றதான். மஞ்சரி அந்த பல்ட்டி அடிச்சது மேம், முத்துவை மாட்டி விட்டது மேம். முத்து அலையன்ஸ் கேட்கும்போது இது தவறு அப்படின்னு சொல்லணும் மேம். vijay sethupathi கிட்ட சொன்னது ரொம்ப. நானுமே அதான் கேட்கிறேன். இந்த அளவுக்கு பேசுறாங்க. ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல எப்படி இருந்தாலும் முத்துவோட கே மைண்ட் செட் படி தான் கேம் போகுதுன்னு சொல்ற மஞ்சரி ஏன் இதை முன்னாடியே யோசிக்கல? அப்ப அந்த மாதிரி இப்ப தன்னோட கேமை சேவ் பண்ணிக்கணும்னா தனக்கு ஆட்கள் வேணும். அப்ப Jacquline, முத்து அப்படி அதிகப்படியான ஆட்கள் நம்ம கூட இருந்தாதான் அது என்ன ஆகும், ஸ்டாப் ஆகும்ன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. கரெக்டா? அப்போ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு தேவைப்படும் போது அந்த கேம் எடுத்து ஆடிட்டு கடைசியில இல்ல இல்ல முத்து மட்டும் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி அக்செப்டபிள்ன்ற மாதிரி எனக்கு தெரியல. அது ஃபேர், அது அவங்க எல்லாம் எத்திக்கல்னு சொல்லுவாங்க. ஆனா முத்து எத்திக்கலா அப்படின்னு கேட்டா மட்டும்தான் அங்க வந்து அன்எத்திக்கல் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பஞ்சாயத்து நடக்கும்ன்ற மாதிரி நம்மளால ஃபீல் ஆகுது. pavithra வந்து அவங்களுக்கு வந்து எல்லாரும் எல்லாம் தானா போய் அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்கன்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா உனக்கு தேவைன்னா நீ தான் அடிச்சு புடிச்சு முன்னாடி போய் வாங்கணும் அப்படின்றதுதான் ஆஹ் முத்து அன்னைக்குமே அவங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயங்கள் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அப்போ உனக்கு ஒரு இப்ப இன்னைக்கு காலையில ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க் தான் நடக்குது. அப்போ அவங்களுக்கு மட்டும் தான் காஃபியும் பிஸ்கட்டும் வந்திருக்கு. ரீசான்ஸ் வேணும்னா பவி தான் அந்த இடத்துல இறங்கி சண்டை போட்டு எனக்கு வேணாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்கு சான்ஸே கொடுக்கல, யாருமே என் பேச்சை கேட்க மாட்டீங்க, எனக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி கேம் ஆடுறது வந்து பவி ஆடுறது வந்து ராணா ஒரு விதத்துல ஒரு ஃபன்னான ஒரு விஷயங்கள் கோமாளித்தனமா எல்லாரும் என்ன ரேக் பண்றாங்கன்னு ஒரு கேம் ஆடினாங்கன்னா பவியும் அதே இன்னசென்ஸ் கேம் ஆடுறாங்கன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. மஞ்சரி கம்பேர் பண்ணும்போது ஜாக் விஷால் எவ்வளவோ பரவாயில்ல, நல்லா வேலை பார்த்து விட்டா. ஆஹ் உண்மையா நானுமே அதான் சொல்றேன். மஞ்சரி வந்து எப்பவுமே வந்து சேஃப் கார்டு இல்ல. தனக்கு ஒரு பிரச்சனைனா கூட இருக்கிற ஆட்களே தூக்கி எறிஞ்சிட்டு போகக்கூடிய அந்த ஆட்களையே அந்த இடத்துல சிக்க வச்சுட்டு போற கேரக்டர் தான் மஞ்சரி. மெஜாரிட்டி முதல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொண்ணு, பயங்கர போல்டா, சிங்கிள் கேண்டடா, பயங்கர ஸ்போர்ட்டிவான ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து மஞ்சரி பயங்கரமா ஸ்போர்ட்டிவா ஆடும்போது பாராட்டி இருக்கோம். கரெக்டா? சோ அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல மஞ்சரி இன்னைக்கு பண்ணது வந்து அக்செப்டபிள் இல்ல. பட் அவங்க சிரிச்சுட்டே பேசுற மாதிரியான ஒரு விஷயங்கள் தானே நமக்கு வந்து காமிச்சிருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது மேபி இருந்துக்கலாம், ஏதாவது ஒரு ட்விஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி, எபிசோட்ல ட்விஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன். Jacquline எப்போது pavithraவை தள்ளி தான் இருப்பாங்கன்னு தலைவி தலைவி Jacquline தான் ப்ரோ சொன்னாங்க. pavithra வந்து ரொம்ப இன்னசென்ட், அவங்கள யார் வேண்டாலும் மண்டே கழுவிடலாம், ரயான் வந்து மண்டே கழுவி யூஸ் பண்ணிக்கிறான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்ப pavithra என்ன அந்த அளவுக்கு இன்னசென்ட்டா? நீங்களே சொல்லுங்க. இல்ல இல்லையா? அது வந்து ப- பவிக்கு வந்து தெரியும் யார் எப்போ யார் கூட போய் உட்காரணும், என்ன நடக்கும் அப்படின்றது வந்து தெளிவா தெரியும். எல்லாரும் ஒரு குரூப்ல போனா ராணா ஒரு குரூப்ல போறாரு இல்லையா, அதே மாதிரி பவியும் அதே கேம் தான் ஆடுறாங்க அப்படின்றது ஒரு சிலருக்கு பார்க்கும்போது ரொம்ப இன்னசென்ட் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது, அவ்வளவுதான். ஏன்னா அவங்க முதல்ல எடுத்த இமேஜ் அப்படின்றது அந்த மாதிரி தான் இருந்தது.
Muthu will bounce back and hold the title for sure. கண்டிப்பா அது நடக்கும். அவரை இதுக்கெல்லாம் தளர்ற ஆள் இல்ல. இதுக்கு முன்னாடி எவ்வளோ இஷ்யூஸ் நடந்திருக்கு. அப்போவே முத்து வந்து பிரேக் அந்த இடத்துல பிரேக் பண்ணி தாண்டி வந்துட்டு அந்த ஒவ்வொரு வாரங்களும் புதுசு புதுசா ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணிட்டே தான், எந்த இடத்துல டவுன் ஆகிலாம் உட்காரல முத்து. அதனால இது வந்து ஒரு பெரிய விஷயமே அவருக்கு கிடையாது. ஆனா மஞ்சரியை பத்தின ஒரு விஷயங்கள் விஷயங்கள் தெரியும் போது இன்னும் விவரமா இருப்பாருன்ற மாதிரி நம்மளால பார்க்க முடியுது. மஞ்சரி ஒரு விஷயம். கிட்டத்தட்ட இன்னைக்கு ப்ரொமோ பார்த்தவங்க எல்லாருக்குமே அதான் இருக்கும். பட் நம்ம லைவ் பார்த்துட்டு அது என்னன்றதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா உள்ளுக்கு இருக்கும் போது முத்துக்கு பயங்கர சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்கன்றது தெரியும். மெஜாரிட்டி மஞ்சரிக்கு ஓட்ஸ் முத்துவோட ஃபேன்ஸுமே போட்டிருக்காங்கன்றதும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். யோசிப்போம் அப்படின்றதான். இல்ல pavithra பிக்சர் தான் muthumaran எடுத்து ஒட்டுனதுக்கு அப்புறம் டாஸ்க் நடக்கவே இல்லையே. ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்புறம் விஜய் பேசுறதுல என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க அக்கா. நானுமே அதான் சொல்றேன் சிமர். அந்த இடத்துல ஒருவேளை அவர் அந்த பிக்க வந்து ஒட்டினதுக்கு அப்புறம் கேம் கண்டினியூ ஆச்சுன்னா அதை எப்படி நீங்க எடுத்து ஒட்டலாம்? நீங்க வந்து அன்ஃபேரான கேமு, நிறைய இடத்துல கீழே விழுந்து திரும்ப திரும்ப எடுத்து ஒட்டுனீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்துக்கலாம். ஓகேவா? அங்க ரூல்ஸே ஒருவேளை கேம் விளையாடும் போது கீழே விழுந்திருந்தா கூட அதை எடுத்து அவர் ஒட்டலாம். ஏன்னா யாரு பிச்சாங்களோ அவங்க தூக்கி பவுண்டரிக்கு வெளியே போட்டாதான் அது செல்லுபடி ஆகாதுன்னு bigg boss சொல்லியிருக்காரு. ஒருவேளை விழுந்து நமக்கு லைவ்ல அதை பார்க்கல, ஒரு விஜேஸ்க்கு மட்டும் தனி லைவ் போட்டு விட்டாங்களா என்னன்றது எனக்கு தெரியல. மேபி அதனால அவர் அப்படி பேசுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பட் இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, அந்த இடத்துல டாஸ்கே நடக்கல. அந்த இடத்துல டாஸ்கே நடக்காதப்போ இவர் இவ்வளோ நியாயவாதியா ஒரு கேள்வின்ற ஒரு விஷயங்களை கேட்காரு இல்லையா, அது எப்படி ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு? இது என்னமோ நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்றது VJs ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக பண்ணப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்குது. ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது. ஆனா முத்துவோட ஹேட்டர்ஸ்க்கு இந்த ப்ரொமோ அப்படின்றது பயங்கர என்ஜாய்மெண்ட் தரக்கூடிய ஒரு ப்ரொமோவா, ஏ பாரா கிளவுன் குமரன் மாட்டிக்கிட்டாண்டா அப்படின்ற மாதிரி கதறல் மொமெண்டா தான் அது வந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். pavithra கைண்ட் ஹார்ட்டட் கைண்ட் ஹார்ட்டட் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் கொஞ்சம் கண்ணு திறந்து பாருங்கப்பா. பவி எந்த அளவுக்கு கேம் தரமா பொம்மை டாஸ்க்ல எப்படி சைலண்டா இறங்கி ஆடினாங்களோ அதை விட பயங்கரமா ஆடிட்டு இருக்காங்க அப்படின்றத நான் ஃபீல் பண்றேன். அப்ப அந்த பொம்மை டாஸ்க்ல கூட ஒருவேளை எதிர்ச்சியா நடந்திருக்கும், நம்ம தான் பவி எல்லாரும் அப்படின்னு நினைச்சிட்டோம் போல அப்படின்னு யோசிச்சோம். ஆனா இல்லவே இல்ல, பவி பக்கா கேமர், ஆனா சைலண்டான கேமர். இவங்க எல்லாம் வாய் பேசுறாங்க, அவங்க சைலண்டான கேமர் அப்படின்றத நான் பாக்குறேன். மேம் pavithra, ராணவ், மஞ்சரி, soundarya, விஷால், arun இவங்கள வெளியே அனுப்புங்க மேம். அது நம்ம கையில இருக்கா ப்ரோ? அவங்களுக்குலாம் ஃபேன்ஸ் ரொம்பவே ஜாஸ்தி. மேபி இந்த வாரம் வந்து மஞ்சரியும் ராணவும் வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது தொடர்ந்து கண்டினியூஸா இனிமே டஃப்பான ஆட்கள் வெளியே போய்கிட்டே தான் இருப்பாங்கன்ற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. மஞ்சரிக்கு சப்போர்ட் எல்லாம் பண்ணினேன் சிஸ்டர், ஆனால் அவளுக்கு ந நன்றியே கிடையாது. லாஸ்ட் வீக் எல்லாம் முத்துவை டார்கெட் பண்ணிட்டே இருந்தா, ரொம்ப மோசம். அதான் சொன்னேன், மஞ்சரி இந்த வீட்டுக்குள்ள இன்னைக்கு சிரிச்சு விளையாண்டு எல்லார்கிட்டயும் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணமே யாருன்னா எனக்கு தெரிஞ்சு முத்து. ஒருவேளை அந்த கேக் கேம்ல வந்து மஞ்சரியை பத்தி அவங்க சொல்லாம இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் மஞ்சரி அந்த வீட்டுக்குள்ள பாக்குறவங்க எல்லாருமே வேற விதத்துலதான் பாத்திருப்பாங்க. பயங்கரமான ஒரு வேற மாதிரி ஒரு மஞ்சரியா அப்பவே வெளியே போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான் மஞ்சரிக்கு இருந்திருக்கும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவே மாத்துனது யாருன்னா மஞ்சரி தான். பட் ரீசன் இந்த டிக்கெட் பண்ணால ஆரம்பிச்சதுல இருந்தே மஞ்சரி வந்து முத்துவை எங்கெங்க டார்கெட் பண்ணி அடிக்க முடியுமோ அங்கங்க அடிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஓகே, இது கேம் பிளே. அங்க வந்து நன்றி அதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து முட்டாள்தனம், அது பண்ணவும் கூடாது. அப்பதான் கேம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றத நான் ஃபீல் பண்றேன். ஹீரோ இருந்தா வில்லன் இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தாதான் அது ஒரு கேம். அதை தான் அவங்க வந்து ஆடிருக்காங்கன்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஆஹ் பார்க்கலாம் பொறுத்து இருந்து. பவியும் இந்த வாரம் எஸ்கேப் ஆயிட்டாங்க பாருங்க, அதுதான் அக்செப்டே பண்ணிக்க முடியல அப்படின்றதான். எல்லாருமே முத்துவை டார்கெட் பண்றாங்க. தெரிஞ்சு போச்சு முத்து தான் வின்னன்றது தெரிஞ்சு போச்சு, வெளியே சப்போர்ட் அதிகமா இருக்குன்றது தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது வந்து என்ன பேசினாலும் அவன் அடங்க மாட்டான், பவுன்ஸ் பேக் ஆயிடுவான்ற ஒரு விஷயங்களும் தெரிஞ்சு போச்சு. அதனால எல்லாம் டார்கெட் பண்ணி தான் ஆகணும். அவங்க காலத்தையும் நேரத்தையும் ஓட்டி ஆகணும்னா அந்த மாதிரி பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி பாக்குறேன். ஏன்னா ரயான்லாம் வந்து முத்து அப்படி பண்றான் இப்படி பண்றான் அப்படி பேசுவான் அதை பத்தியே பேசுவான் இதை பத்தியே பேசுவான்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஃபுல்லாவே முத்துவை வச்சுதான் ரயான் காலத்தை ஓட்டின மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு அந்த இடத்துல. அவங்க pavithra அவங்க எல்லாருமே அதான் நடந்துட்டு இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களே அப்படி இருந்துட்டு இன்னொருத்தவங்களை வந்து சொல்றது வந்து வந்து கொஞ்சம் ஃபன்னான ஒரு விஷயங்கள். ஓகே, அவங்களும் அவங்கள வந்து ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னா சேனலே content கிங்குன்னு சொல்லி முத்துவை தான் என் ப்ரொமோஸ்ல எடுக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அப்போ அவங்களும் உள்ளுக்க இருக்கவங்களும் அதை தானே பண்ணுவாங்கன்ற ஒரு பாயிண்ட் தான் நானுமே வந்து பாக்குறேன் அப்படின்னே சொல்லலாம். வருது இந்த பாப்பா மகளே, நடக்கட்டும், இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரட்டும், நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியது VJs அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா ப்ரொமோ ஆரம்பத்துல அப்படித்தானே சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு, எப்படி ஆடுனீங்க எப்படி ஆடலாம்னு கேட்க போறேன்னு. அந்த மாதிரி என்னென்ன கேள்விகளை அவர் இந்த வாரம் வந்து தரமா கேட்க போறாரு அப்படின்னு பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நீங்களும் ரொம்ப ஆர்வமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. லைவ் முடியட்டும், லைவ் எபிசோட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன நடந்தது அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணலாம். So thank you for your supports, likes and comments மக்களே. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாய்.